இது விளையாட்டாக இருந்தாலும் அலாட்டாக இருக்கும் ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஆள் அவர்கிட்டெல்லாம் பேசியெல்லாம் தப்பிக்க முடியாது அவன் ஆயிரம் பேச்சு பேசுவேன் ஒரே வார்த்தையில் ஒரு பல் சுட்டி பெறுவார் அப்புறம் ஒரு தைரியசாலி அவர் அவர் இன்றைக்கி வந்து இளைஞர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு இதாக கிடச்சிருக்காரு அது மாதிரி எங்கள் ஐயா எஸ்பி பெரிய தமிழ் திரையுலகத்துக்கு கிடந்த ஒரு பெரிய சொக்கத்தங்க அவர் இளையராஜாவின் மோதங்கிற படத்துக்கு இவர் தான் எனக்கு பேட் பண்ணுற மாதிரி இருந்து அந்த படத்தை அவர் எதனால் அந்த படம் நழுவிச்சுங்கிறது இன்றைக்கி அவர் சொல்லி தான் எனக்கே தெரியுது அவங்க அவங்க டைரக்ஷன் நடிக்க வேண்டியது மிகப்பெரிய டைர எளிமையாக சாதாரணமாக ஒரு படத்தை ஒரு ரஜினிகாந்தாக இருக்கட்டும் ஒரு கமலஹாசனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் படத்தை முடிச்சுடுவார் அவர் அவ்வளோ ஆற்றல் அவ்வளோ அறிவு சாதாரணமாக இருக்கணும் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய மகானவர் தமிழ் சினிமாவுக்கு கிடச்ச ஒரு ஏ பி நாகராஜன் ஒரு டிஆர் பந்துரு இந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு டைரக்டர் அவர் இன்றைக்கி அவர் பேசின பேச்சை பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் ஐயாவை பற்றியும் அந்த ஐயா தமிழக முதல் மாண்பு முதல் ஐயா ஸ்டாலின் அவருடைய கஷ்டத்தையும் சொல்கிறப்போ அடநடா இதெல்லாம் வந்து இவங்களை மாதிரி ஆளுங்க முன்னால் கேட்கும்போது தான் நம்மளுக்கு மனசில் ரொம்ப பதியுது மற்ற சாதாரண இன்னைக்கு இருக்க பிள்ளைய சொல்ற எடுபடார் அவர் சொல்கிற போது அந்த அந்த வரியில் சொன்னார் பாருங்க ஒரு தொண்டன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரையாக இருக்கார் ஒரு தொண்டன் கல்யாணம் பண்ணி பத்து நாளில் சிறைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி அறிவிச்சுக்கார் பாருங்க கலைஞர் ஐயா அதை சொன்னார் பாத்தீங்களா ஸ்டாலின் வச்சன் பேரனால அந்த ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன் பேரை மாத்தன்ருக்கான் நான் ஸ்கூலை தாண்டா மாற்றுவேன் பேரை மாற்ற இருக்கார் அவர் அவர் சொன்ன கதையை கேட்கும்போது அதே ஒரு படமாக அவர் பேர் பண்ணலாம் அவர் எவ்வளோ அழகாக பண்ணிடுறேன் அவர் ஆனால் அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்புறத ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி பாருங்க அதுதான் ஐயா கலைஞர் கதை இப்போ நான் இப்போ இங்கே வர்றதுக்கு முன்னால் அண்ணே நான் என்னுடைய அன்பு அண்ணன் இது மாற்றி சாதாரண அண்ணே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான் பேச்சு யாருக்கு அஞ்சாத சிங்கம் மன வலிமை தைரியம் எத்தனையோ எத்தனையோ சிறப்பான அமைச்சர்ல இது ஒரு சிறப்பு சிறப்போ சிறப்பு முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும் இப்படிப்பட்ட ஒரு அறநிலத்துறைக்கு இப்படி ஒரு அமைச்சர் தேர்ந்தெடுத்தாரு பாருங்க அடாடா எல்லா கோயிலையும் விளக்கரிசியா அவ்வளோ கோயில் அப்படி பிரகாசமாக இருக்குது இந்த மாதிரி இருக்குது ஜெகஜோதியாக இருக்கு அவ்வளோ அழகாக அந்த ஒவ்வொரு கோயில்களையும் அவ்வளோ அழகா அவர் எனக்கு கூட ஒரு சிறிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தாரு அது எனக்குன்னு சொல்ல முடியாது எத்தனையோ கோயில் சுற்றி போற ஆட்டையை போட்டு போறாங்க ஏன் கோயில் எனக்கு குழந்தைவோம் ஆனால் பரமக்குடின்னு ஒரு கோயில் அந்த கோயிலில் ஒரு ஐயனார் என்னுடைய சாமி வந்து திருவேற்றுடைய ஐயனார் கருப் சாமி அந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏக்கர் ஆட்டையை போட்டுலாம் உரம் எல்லாம் கொய்யாக யா ஐயா எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கான் அந்த மேட்டர் வர சொன்னல முதல்ல பேப்பரை கொடுனேன் கொடுப்பேன் இப்போ பாருப்பேன் கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் எப்படி முடியும் அப்போ நான் ஒன்றே ஊர்லேருந்து அந்த கோயில் பூசாரி பாக்கியராஜன்னு ஒருத்தர் அந்த ஊர் சொந்தக்காரர் முனிராஜன் ஒருத்தர் அந்த கோயில் அந்த ஊருக்கே பொறுப்பு அந்த ஊர் கோயில் அது உடனே அண்ணன் கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன் அப்புறம் காலையில் ஆளை அனுப்புனாரு வாங்கி சுயநலத்துக்காண்டி நான் பேசலை இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சுத்த ஆட்டையை போட்டு இடத்த பூரா வாங்கி அதை அழகா அந்த அரண் சேர்த்து எல்லாம் ரொம்ப பேர் மனசை சந்தோஷப்படுத்தியிருக்காரு உண்மையிலே ஒரு அருமையான ஒரு தேர்வு வரும் தமிழக முதலமைச்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கி வச்சிருக்காரு இதுக்கு முன்னால் அரண் அதெல்லாம் இங்க அப்படி இல்லை ஸ்ட்ரெயிட்டாக தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இங்கே போனேங்க கலைஞர் ஐயா அவடைய மணி மனதில் போகிறதுக்கு முன்னால் சொன்னேன் ஆனால் அங்கே போயிட்டு நான் இங்கே வரவான்னு கேட்டேன் வாண நீ பாட்டுக்கு வா அங்கே வா இங்கே ஆள் போட்டிருக்கேன் நீ போ உள்ளே போயிட்டுருந்து சந்தோஷம் நிறையா கொடுத்தாங்க உள்ள உடனே கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல உள்ள போறங்க அது சமாதி இல்லைங்க அது சந்நிதி திமுக தொண்டன் ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில் அது மணிமண்டம் இல்லை கலந்த மணிமண்டபம் அது அப்படிப்பட்ட ஒரு ஏன்னா நான் இந்த இடத்துல அவரை பற்றி நான் கலைஞர் ஐயாவை பற்றி ஒரு ஒரு சில வார்த்தையை நான் சொல்லி ஆகணும் எம்ஜிஆருடைய தீவிர ரசிக நான் ஆனால் இவருடைய தீவிர பக்தன் இவருடைய தீவிர விசுவாசி நான் இவர் கூட அவர் இருக்க காலங்களில் அவரை வெளியிலேருந்து தான் பார்த்துருக்கேன் எம்ஜிஆரை அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான் ஆனால் இவரு கூட இவர் கதை வசனத்தில் நடிச்சிருக்கேன் இவர் கூட உட்காந்து பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் நிறையா விஷயங்கள் எனக்கு தைரியம் சொல்வார் திரையுலகத்தை அவர் எந்த அளவுக்கு நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும் நான் அந்த கவிநடையில் பேச தெரியாது என்னுடைய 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 லாங்குவேஜ்ல பேசுனான்னு அவற்று போய் நான் சொன்னேன் திரையுலகத்தை அவர் எப்படி நேசித்தார் திரைப்பட கலைஞர்களை எப்படி நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியாது ஒரு தடவை இருபத்தி மூணாம் புலிகேஷிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியலை அப்போ கலைஞர் ஐயாட்ட போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறேன் சம்மன் ஐயா சண்முகிட்ட ஃபோன் பண்ணி ஐயா அப்பாட்ட பேசுறோம் அப்படின்னேன் ஐயாட்டேன் பேசுகிறேன் அந்த ஒன்று கொடுத்துட்டார் உடனே ஃபோன் போட்டால் உடனே எடுப்பார் எடுத்து அவர்கிட்ட சொன்னேன் ஐயா உங்களை வந்து பார்க்கணும் தலைவரே அப்படின்னேன் என்னடா வடிவில் என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா ஒன்றும் இல்லை இந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க ராஜா குதிரையில் போகக்கூடாதுங்கிறாங்க அது ஏதோ புலுக்கு ராசியில் ஏதோ பஞ்சாயத்தான் ராஜா குதிரையில் போகாமல் ஆடா போவார் தலைவருக்கு தெரியாமல் உங்களுக்கு தெரியுமே தெரியும் தெரியும் நான் இங்கே சொன்னார் ஒன்று அந்த படத்துடைய தயாரிப்பாளரை கூட்டிட்டு அவர் ஏன்ட்டு சொல்கிறார் தயாரிப்பாளர் இருபத்தி மூணாம் முடிவுடைய படத்துடைய தயாரிப்பாளர் என்று சொல்கிறார் நான் போனேன் ஏழு நிமிஷம் தான் டைம் கொடுத்தார் இருபத்தி ரெண்டு நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுகிறாரு சமூகாதா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னார் நம்ம ஆ ராஜாவுக்கு போட சொன்னார் அவரு போட்ட உடனே ஏ ராஜா குதிரையில் போக்கூடாங்கிறாயிலாம் இல்லையா ஆ அது என்னான்னு பார்த்து உடனே இது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா குதிரையிலரு நீ ராஜா தானே அவர அவரை கிடைக்கிறார் வச்சுட்டு அதுக்கப்புறமா அவர் சொல்கிறார் அப்படித்தான் யார் ஓ எம்ஜிஆர் அப்படின்னார் என்னைய சின்ன வகுத்த கலைச்சிருச்சு எனக்கு ஓ எம்ஜிஆர் ஆ ஓ எம்ஜிஆர் படத்துக்கு அந்த காஞ்சி வந்து நினப்போ இப்படி தான் யா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு அப்போ கூட அதில் புலிகேசி மன்னனாக வருவார் எம்ஜிஆர் என்னால் பண்ண முடியலை அப்புறம் அதை தூக்கிட்டோம் அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது இருபத்தி மூணாம் புலிகேசி இம்சே அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் பண்ணலைன்னா அது மார்ச்சரிக்கு போயிருக்கான் அது நேரம் பிறதரைக்கு தான் போயிருக்காங்க தான் அந்த படம் வெளியே வந்துச்சு வெற்றி பெற்றுச்சு அது மட்டும் இல்லை கலைஞர் சேனலை ஆரம்பிக்கும்போது முத முதல் அந்த படத்தை அந்த சேனலுக்கு அவர் முதல்ல வாங்கி அந்த ராமநாத சார் மூலியமாக அந்த படத்தை நீ சொன்னார் இப்படி அவர்கிட்ட எவ்வளவு விஷயம் இருக்குது அவர் எப்படி அதான் இப்போ பார்த்தேன் திராவிடம்னா என்னான்னு கேட்கறவங்களுக்கு பூரா ஒரே உதரவு உள்ள போய் சுற்றி பார்க்கணும் கலைஞருடைய மணிமண்டம் இருக்க அந்த சன்னதியை சுற்றி பார்த்தா தெரியும் உள்ளே போனால் என்ன ரயிலெல்லாம் போகுது வண்டி உள்ளே உள்ள ஒரு பார்த்தா இந்த ஆறாம் தேதியிலேருந்து மக்கள்லாம் திரும்ப பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாங்க நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு அவர் வரலாறு பூரா அதில் உள்ளே அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள் தமிழக முதலமைச்சர் அடர அடார அடாரா கண்கொள்ளா காட்சி அதை பார்க்குறக்கு ரெண்டு கெண்ணுக்கு பத்தாதுக்கு ஒரு மணி எனக்கு ஆயிரம் கண்ணு தேவைப்படும் அவ்வளோ அழகாக இருக்குங்க இது வரலாற்றில் இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமன்றத்தை கலைஞர் அவங்க மணிமன்றத்தை கற்று யாருனாலுமே முடியாதுங்க யாருக்கு இந்த வரலாறு கிடையாது இது எங்கள் ஆத்தா சத்தியமாக உண்மைங்க அவ்வளோ அருமையாக பிரமாதமாக அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம் அவர் அண்ணாவை நேசித்தது அந்த சுவாசம் திருவள்ளுவர் நேசிச்சு சுவாசம் அந்த காற்று அவர் பட்ட உழைப்புடையது அந்த வலிமை அந்த எளிமை அந்த திறமை அவ்வளவும் இருக்குங்க ஒரு ஆளை அரவணைக்கிறது ஊர் ஒவ்வொரு அந்த புகைப்படத்தை தான் பார்த்து உள்ள நான் அதுக்குள்ளே இங்கேருந்து ஃபோன் வந்துச்சு பார்த்தாச்சா இந்த தான் வந்துடுறேன் அந்த உள்ளே புறாம சுற்றி பார்த்து வந்தாங்க இன்னைக்கு இந்த மேடையில் ஐயாவுடைய தமிழக முதலுடைய இந்த நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்ச எங்களுடைய அன்பு அண்ணன் ஒரு தைரியமான ஒரு எதுக்குமே கேள்வி கேட்டால் நறுக்குன்னு தான் முதல் சொல்லுவார் டக்கு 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 இதுதான் சொன்ன குழப்பருளை ஆனால் எப்பண்ணே பாக்கலாம் அப்படிலாம் இருக்காது சாயங்காலம் ஆறு மணிக்கு அவ்வளோதான் பட்டு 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 பேசக்கூடிய சேகரபாபுன்ன இந்த அறல் துறைக்கு இவர் வந்து கிடச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் இவர் மூலியமாக இன்னைக்கு வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அடைச்சிருக்கு உங்களையெல்லாம் சந்தித்ததுக்கு பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அது ஐயா எஸ்பி முத்துராமன் மேலே பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்பு ஆட்டிய என்னுடைய சகோதரி சுல்தான் அவர் இருக்கும் அங்க கூட ஜர்க்கிலே இருக்கு ஏதாவது பேசி மிகப்பெரிய அவங்களுடைய பேச்செல்லாம் ரொம்ப ரசிப்பேன் நான் ஏன்னா நம்ம கட்சியில் பேச வைக்க முடியும் எப்படி ஒவ்வொரு வரலாறையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஆள் அப்படிப்பட்ட எல்லாரையும் உங்களை சந்திச்சது இங்கே இருக்க மக்களை புறா சந்திச்சது பெருமையாக இருக்குது இந்த இரவு வந்து எனக்கு பெரிய ஒரு நட்சத்திர உறவு மாதிரியே இருக்குது எனக்கு ஐயா பல்லாண்டு பல்லாண்டி தமிழக முதலமைச்சர் நீரோடி வாழணும் அவருடைய புள்ள இருக்க பாருங்க மாமன்னன் சொன்னாங்களே அருமை அண்ணன் அருமை சௌ விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அது விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலும் அது விளையாட்டாக இருந்தாலும் அலாட்டாக இருக்கும் ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஆளு அவெல்லாம் பேசியெல்லாம் தப்பிக்க முடியாது அவன் ஆயிரம் பேச்சு பேசியா ஒரே வார்த்தையில் ஒரு பல் சுட்டி பெறுவார் அப்புறம் ஒரு தைரியசாலி அவர் அவர் இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு தான் கிடச்சிருக்கார் அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர் வந்து சும்மாலாம் இந்த பதவியிலேருந்து உட்காரல அவர் ஐயா எஸ்பி ஐயா சொன்ன மாதிரி உடம்புல வடுவுகள் பத்து நாளில் ஜெயிலுக்கு கொண்டு போய் சித்துரவு பண்ணி மிஷாவில் போட்டு கசக்கி பிழிஞ்சு தான் வந்து வெளியே வந்தார் அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சவர் தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கார் அவருக்கு தோல்வியே வராதுங்க அவர் எப்பயுமே அவர் வெற்றி முகத்தை தான் நம்ம பார்ப்போமே தவிர தோல்வி முகத்தை நம்ம பார்க்க மாட்டோம் பார்க்க முடியாது அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு கழிச்சுருக்காரு அவர் நீரோடி பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு என்னுடைய குழந்தை ஐயனார நான் வேண்டிக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் உங்களோட சந்தைக்கு ரொம்ப நன்றி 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 நன்றி